வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய கேள்வி, இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு எப்படி இருக்கு? பெண்களுக்கு யோகம் வருமா?
என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நடக்கிறது இல்லையா? இந்த நேரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு 18 நாளைக்கு முன்னால் குரோதி தமிழ் புது வருஷம் பிறந்தது. இந்த புது வருஷத்தில் சேனாதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே இந்த குரோதி வருஷத்தில் பெண்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் கிடைக்க போகிறது, பெரிய முன்னேற்றம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இந்த வருஷம் சுட்டி காட்டுறது. எப்படி ராஜாவாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராஜாவாக இருக்கிறதுனால, சனியோடு சேர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்கள், இன்னும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி யாருக்கு மிகப்பெரிய உயர்வுன்னு கேட்டோம்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு, அந்த பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வுகள் வரப்போகிறது, பெரிய பதவிகள் கிடைக்க போகிறது. குறிப்பாக எந்தெந்த நட்சத்திரம் ராசிகளை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி பெண்களுக்கு இந்த ஆண்டு காத்திருக்கு அப்படின்னா, ரிஷபராசி பெண்களுக்கும் துலாம் ராசி பெண்களுக்கும் வாழ்க்கையிலே உச்சத்தை தொடப்போகிறீர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகப்பெரிய சாதனைகளை பண்ண போறீங்க, மிகப்பெரிய வல்லவர்களா பெரிய பதவிகளுக்கு வர போறீங்க, நல்ல யோகம் காத்திருக்கு.
இப்போ வெளிநாடு செல்ல போகும் ராசிகள் அப்படின்னா யார் யாரெல்லாம், ஏன்னா வெளிநாட்டு வேலை அப்படின்றது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த ராசிக்காரர்கள்லாம் இந்த வருஷம் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக போவாங்க?
இந்த வருஷம் குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வர, அது மிதுன ராசிக்காரர்களுக்கு, அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போகிற யோகம் மிகச்சிறப்பான யோகம் இந்த வருஷம் காத்துன்னு இருக்கு. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் இப்போ வெளிநாடு பயணம் மேற்கொள்வார்கள். அந்த அமைப்பு சிறப்பாக இருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு. மீன ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள் இவர்களுக்கும் இந்த ஆண்டு ஃபாரின் போகக்கூடிய யோகம் மிகச்சிறப்பாக இருக்கு. ஆக வெளிநாடு செல்ல யோகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப சிறப்பாகவே அமைகிறது.
இப்போ இந்த வருஷத்துல வந்து திருமணம் நடக்காத ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ராசிகளுக்கு திருமணம் கைகூடி வரும்?
அருமையான கேள்வி. திருமணம் நடக்காதவர்கள் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. திருமணம் யாருக்கு நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக கன்னி ராசிக்காரர்கள் காத்துட்டே இருக்காங்க. கல்யாணம் கூடி வரலையே சார் அப்படின்னு கவலையோடு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பல பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், கொஞ்சம் பொறுத்திருங்கோ கல்யாணம் வரும்னு. அப்படிப்பட்டவாள்லாம் முக்கியமாக கன்னி ராசிக்காரா அவளுக்கு இப்போ கல்யாணம் கூடி வர போகிறது. இன்னொன்று விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கல்யாணம் கூடி வரும், அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் கூடி வரும். ஏன்னா நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு இருந்தார். வீட்டில் பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கு இடையிலேயே ஆகாமல் இருந்தது, கல்யாணம் கூடி வராமல் இருந்தது பிள்ளைகளுக்கு. இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தில் உங்களுக்கு விருச்சிக ராசியா இருந்துச்சுன்னா உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாதிரி யோகம் கூட வருது. இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுது, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. மிக முக்கியமாக மகர ராசிக்காரங்க கல்யாண தடையை ரொம்ப அனுபவிச்சீங்க. சரியான வேலை இல்லை, அதனால பொண்ணு கொடுக்கல, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஃபாரின்ல இருக்கீங்க, அதனால சிலருக்கு பெண் கிடைக்கல அப்படிலாம் இருந்துச்சு பாருங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆன பிறகு அற்புதமான முறையில் உங்களுக்கு திருமணம் கைகூட போகுது. நீங்கள் மகிழ்ச்சி அடைய போறீங்க.
ரொம்ப ஒரு நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க சார். திருமண தடை அப்படிங்கிறது ஜென்ரலா எதனால வருது?
திருமண தடை ஒருத்தருடைய ஜாதகத்தில் எதனால் வருதுன்னா, குரு பகவானுடைய பாதிப்பு, சுக்கிர பகவானுடைய பாதிப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் திருமண தடை வரும். அதே மாதிரி ராகு கேது தோஷம்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த ராகு கேது தோஷம் ஜாதகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு திருமண தடை அப்படிங்கிறது ஏற்படுறது. நிறைய பேருக்கு செவ்வாய் ஒரு 8ஆம் இடத்துல இருக்கார், இல்லை செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா நல்ல கணவன் அமையிறது இல்லை, அதில் பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் தான் திருமண தடைக்கு காரணம்.
ஆனா இதுக்கெல்லாம் நம்ம ஜென்ரலா ஜாதக ரீதியா பரிகாரம் பண்ண முடியுமா? பரிகாரங்கள் இருக்கா?
அதாவது களத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய லைஃப் பார்ட்னர், களத்திர ஸ்தானம் ஜாதகத்தில் பாதிக்கப்படும் போது, களத்திர காரகன் பாதிக்கப்படும் போது இப்படிலாம் கல்யாண தடைகள் வருது இல்லையா? இது நீங்குவதற்கு நம்ம என்ன செய்யணும் பொதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யணும். அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யும் போது நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். நம்ம ஜாதகத்தில் எதனால் கல்யாண தடை அப்படின்னு இருக்கும். உதாரணமாக லக்னத்தில் ராகு 7ல கேது, லக்னத்தில் ராகுக்கு ஏதோ ஒரு கிரகம் இருக்குது, 7ல இந்த ராகு கேதுல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா லக்னத்தில் ராகு அல்லது கேது, 7ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு மிக கடுமையான திருமண தடைகள் வருது. அவர்களுக்கு இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு இதே மாதிரி ராகு கேது இருக்கக்கூடியவர்கள், லக்னத்தில் ராகு அல்லது கேது இருக்கக்கூடிய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அவங்களுக்கு நல்ல முறையில் கல்யாணம் கூடி வருது, வாழ்க்கையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னா அவர் கல்யாண தடை இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் லைஃப்பில் கூட அவருக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சுக்கிரன் ஜாதகத்தில் நல்லா இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்கிற போது மேரிட்டல் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வந்து செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்களை தான் பண்ணணும், இல்ல ஆண்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்களை தான் பண்ணணும்னு சொல்றாங்களே, அது எந்த அளவு உண்மை?
செவ்வாய் தோஷங்கிறது எதை குறிப்பிடுகிறதுனா, நாடி ஜோதிடம் என்ன சொல்றதுன்னா, செவ்வாய் அப்படிங்கிறது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த செவ்வாய் தோஷம்னா என்ன சொல்றது? ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தால் அவருக்கு சரியான கணவன் அமைவதில்லை, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத குறிப்பிடத்தான் செவ்வாய் தோஷத்தை நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டு சொன்னாங்க. அப்போ அந்த தோஷம் இருந்ததுன்னா அந்த தோஷம் ஒருவருக்கு எப்படி இருக்கோ அதற்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஆண் ஜாதகத்தை சேருங்கோ. கல்லுக்கு கல் அண்டம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு ஜோதிட பழமொழியே உண்டு. அப்படி நீங்கள் செவ்வாய் தோஷம் உடையவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கும் போது, ஒரு மணமகனை திருமணம் செய்து வைக்கிற போது அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைஃப் நல்லபடியாக போகும்.
இப்போ ஒரே ராசிக்காரர்கள், இப்போ கடகராசி இருக்காங்க, ஒரு பெண் இருக்காங்கன்னா கடகராசி உள்ள ஆணை வந்து திருமணம் செய்யலாமா? இல்ல அப்படி திருமணம் செய்தா அவங்க வாழ்க்கையில ஏதாவது பாதிப்புகள் வருமா?
பொதுவாகமா எந்த ஒரு ராசி, கடகராசி தான் இல்லை, எந்த ஒரு ராசிக்காரர்களும் அதே ராசியில ஒரே ராசியில திருமணம் செய்வதை வந்து தவிர்க்கணும். அதுதான் நல்லது. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு கடகராசியில பிறக்கிறார் ஒருத்தர், இப்போ என்ன நடக்கிறது? அஷ்டமத்து சனி நடக்கிறது இல்லையா? அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் அஷ்டமத்து சனி, கணவனுக்கு கடகராசி, மனைவிக்கும் கடகராசி, ரெண்டு பேருக்கும் அஷ்டமத்து சனி, ரெண்டு பேரும் அடிதடி சண்டை, கோர்ட்டு கேஸு, பிரியறது அப்படின்னு ஆயிடும். இப்படி அஷ்டமத்து சனி ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் இரண்டு பேருக்கும் பாதிப்பு மிக அதிகமாக இருக்குங்கிறதால தான் இதை முடிந்தவரை ஒரே ராசியை தவிருங்கோ அப்படின்னு உடைய முன்னோர்கள் சொல்றாங்க.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார். குழந்தை பாக்கியத்துக்கும் சரி, இல்ல எந்தெந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் எதிர்பார்த்த ஈகரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு தகவல், நன்றி.
ரொம்ப நன்றிப்பா.